அம்பிகே ஜகதம்பிகே பாலாம்பிகே திரிபுராம்பிகே, அம்பிகே ஜகதம்பிகே பாலாம்பிகே திரிபுராம்பிகே, அபயாம்பிகே தேவி மூகாம்பிகே.
நமஸ்காரம். ஸ்ரீ குருப்யோ நமக. நான் உங்கள் அபிமான யோகாம்பாள் சுந்தர். இந்த kamakshi pravaham இந்த டிசம்பர் டென்த் அன்னைக்கு வர்றது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. என்னன்னு கேட்டேன்னா, என் தங்க பாலா சுவாமிநாதனோட நினைவு நாள். அவ தான் இந்த kamakshi pravaham அம்மாவுடைய பாட்டெல்லாம் நிறைய வித்வான்கள் விதூஷிகள் பாடி வெளியில் வரணும், எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு அவள் ரொம்ப ஆசைப்பட்டா. அவள் ஆசைப்பட்டது வந்து இன்னைக்கு நிறை அவள் இல்லைன்னாலும் அது சியாமளா லக்ஷ்மணனால் நிறைவேற்றப்பட்டு அது பாட்டெல்லாம் வெளியில் வந்துட்டுருக்கு. அம்மாவோட பாட்டெல்லாம் நிறைய வித்வான்கள் விதூஷிகள் பாடின்னு இருக்கா. வரிசையாக எல்லா விசேஷ நாளுக்கும் ஒரு ஒரு பாட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டுருப்பேன்னு நான் நினைக்கிறேன். பாலாவை பற்றி சொல்லணும்னா, அவள் வந்து சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு பாட்டு மேலே ரொம்ப ஒரு இது. அவள் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவள் பாட்டு மேலே அவள் வச்சுருந்த ஒரு காதலும் ஒரு ஆசையும் என்னங்கிறதுக்கு நிரூபணம் இன்றைக்கும் காமாட்சி கோவிலில் அவளும் அவளை இன்னொரு ஒரு தங்க உமாவும் பாலா உமா அப்படின்ற வா ரெண்டு பேரும் பாடியிருக்கிற kamakshi virutham அண்டு காமாட்சி குங்கும மகிமை இதெல்லாம் வந்து இன்றைக்கும் அங்கே காமாட்சி கோயில்லையே காஞ்சிபுரத்தில் ஒலிச்சுன்னு இருக்கிறது. அதுதான் மெயினான இது. அவளுடைய உண்மையான பக்திக்கு அந்த அதாவது பாடல் மேலே இருக்கக்கூடிய ஒரு காதலுக்கு உண்மையான இது அது அங்கீகாரம் அதுதான். ஏன்னா நிறைய பேர் இப்பையும் சொல்லின்னு இருக்கா, நான் உன் தங்க கே பாடின காமாட்சி விருத்தத்தை தான் நான் தினம் கேட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்கறதையே அந்த பாடல்களில் தான் அவள் உயிர் வாழ்ந்துட்டுருக்கா. அது வழியாக எல்லாரையுமே அவள் சந்தோஷப்படுத்தின்னு இருக்கா. அப்படின்றதுனால அவள் இல்லைன்ற அந்த உணர்வே இல்லாமல் அந்த பாடல் இருந்துட்டுருக்கு அப்படிங்கிறதே அவளும் இருக்கா அப்படின்னு நாங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த kamakshi pravaham பாடல்களெல்லாம் கேட்டு சந்தோஷப்படணும். அது அது மூலியமாக பாலாவோட ஆன்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு அவ ஒரு நல்ல ஒரு குட் சோல், அவ அந்த சோலுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அம்மாவுடைய பாட்டெல்லாம் வெளியில் வந்திருக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவளுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் எல்லாரும் கொடுப்பேன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து இதை பாருங்க.
எல்லோருக்கும் நமஸ்காரங்கள்.
என்னுடைய அருமை தோழி திருமதி பாலா, என்னுடைய ஃப்ரெண்டு பாலாவை பற்றி பேசும்போது ஒரு ஆத்ம திருப்தி, மன நிறைவு கண்டிப்பாக இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் பல மனிதர்களை சந்திக்கிறோம், பல உறவுகள், பல ஃப்ரெண்ட்ஷிப்பு எத்தனை இருந்தாலுமே சிலது தான் நம்மளுடைய ஒரு ஆத்மாவோட கலந்து மன நிறைவு அளிக்கிற ஒரு உறவாக இருக்குது. அது மாதிரி ஒரு உறவு தான் பாலாவோட என்னுடைய உறவு. நாங்கள் ரெண்டு பேரும் பள்ளி தோழிகள். என்னோட ரெண்டு வருஷம் சீனியர் பாலா. பட் இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எப்படி ஒரு ரொம்ப ஒரு திக் ஃப்ரெண்ட்ஷிப் பிளாசம் ஆச்சு அப்படின்னு தெரியல. பல சந்தர்ப்பங்களில் ஒன்றாவே இருப்போம், பல கருத்துக்களை பரிமாறிப்போம். அது வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஸ்கூல் காயர்லலாம் ஒன்றா சேர்ந்து பாடியிருக்கோம். அதுக்கு பல ரிகர்சல்கள் ரிகர்சல்ஸ் அப்புறம் ப்ராக்டிஸ் செஷன்ஸு, இப்படி வந்து ஒன்றாவே இருக்கிற சந்தர்ப்பங்கள் வந்து நிறைய இருந்திருக்கு. School prayer, school dance drama, இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் சங்கீதம் தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பாலமாக அமைஞ்சுதுன்னு சொல்லணும். அதே மாதிரி கச்சேரிகள் நிறைய கேட்போம். ஸ்கூல் படிக்கிறச்சேயே மியூசிக் அகாடமிலேருந்து, இந்தியன் ஃபைன் ஆர்ட்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் வாங்கிட்டு போயிட்டு அடுத்த நாள் வந்து அந்த ஒரு கலந்துரையாடல் இருக்கும். நேற்று அதை கேட்டோம், இவர் இப்படி பாடினார், இந்த வித்வான், இது நீ வந்திருந்தியா கச்சேரிக்கு, இந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு உரையாடல்களும் நிறைய நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாலா வந்து பிஎம்சி மியூசிக் டிபார்ட்மெண்ட்டில் படிக்க போனால், நானும் வந்து மியூசிக், அவள் ஃபைனல் இயர் இருக்கும்போது நான் ஃபஸ்ட் இயர், அப்பவும் வந்து அதே அந்த ரிலேஷன்ஷிப்பை தொடர்ந்துட்டே இருந்தது. அதில் எப்படின்னா அதே மாதிரி மியூசிக் அகாடமிக்கு ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் வாங்கிட்டு போவோம். பெரிய பெரிய ஜாம்பவான்களுடைய கச்சேரிகளெல்லாம் ஒன்றா உட்காந்து சேர்ந்து அதை வந்து பிரமிச்சு போய் கேட்டிருக்கோம். அப்புறம் வந்து இசைத்துறை, எங்களுடைய ராணிமேரி கல்லூரி இசைத்துறையில் பல போட்டிகளுக்கு ஒன்றா போயிருக்கோம். Group singing, All India Radio விருந்தகானம், இப்படி சேர்ந்து பாடியிருக்கோம். மியூசிக் அகாடமியில் பல டிவோஷ்னல் ப்ரோக்ராம், இந்த மார்னிங் செஷன்ஸ்லலாம் பக்தி பாடல்கள் அதிலெல்லாம் சேர்ந்து பாடியிருக்கோம். இப்படி எங்களுக்கு ஒன்றாவே வந்து பள்ளி காலங்கள்லேருந்து கல்லூரி வரைக்குமே அந்த ஆத்மார்த்தமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு அது வந்து தொடர்ந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் யூன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலேயும் பாலா MA பண்ணா, நானும் MA பண்ணேன். அப்பவும் வந்து அதே கான்டாக்ட்ஸு, ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி திக் ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துட்டு இருந்தோம். ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் பாலாவோட பேசி பழகினாலே எல்லாருக்குமே பாலாவை வந்து ரொம்ப பிடிச்சிரும். அந்த மாதிரி ஒரு நேச்சுரலாகவே ஒரு சாஃப்ட் சாஃப்ட் ஸ்போக்கன் பர்சன், ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி பர்சன். எனக்கு வந்து என்னுடைய தோழி வந்து என் கூடயே இருக்க மாதிரி தான் இருக்குது. சில பேரை பற்றி இந்த மாதிரி பேசும் பொழுது நம்மளுடைய மனசும் நெகிழ்வடைகிறது, ஒரு ஆத்ம திருப்தியும் இருக்குது. இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த Lakshmi மாமிக்கு தான் என்னுடைய மனதார நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
காமாட்சி காமகோடி பீடவாசினியே. எல்லாருக்கும் வணக்கம். பாலா பத்தி பேச சொல்லி கேட்டு சொன்னாங்க. பாலா என்னுடைய சீனியர் இன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. நான் ஏன் காமாட்சியை பத்தி பாடுனேன்னா, பாலாவை பார்த்தா ஆக்சுவலி காமாட்சி அந்த பாலஸ்வரூபிணியா தான் இருப்பா. பாலா திரிபுர சுந்தரி மாதிரி அவ்வளோ அழகான ஃபீச்சர்ஸ். நாங்க எல்லாருமே அவளை பார்த்தாலே அப்படியே அம்பாளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆஹ் சுபாவமும் அவ்வளோ ஒரு ஸ்வீட் சுபாவம். அண்ட் பாடுறது அவ்வளவு இனிமையான குரல். அந்த அப்படியே ஒரு பாவம் சொட்ட சொட்ட அந்த பாடல்கள் அவ்வளோ அழகா இருக்கும். Remembering Bala very very fondly. சீனியர்னு சொன்னா like an elder sister she was for all of us in the department. And Bala is very dearly missed. And I know that her family must be missing her much much more. And அவ அம்மா வந்து எப்பவுமே எங்க ஃபேமிலிக்கு இப்போ கால் பண்ணி அப்பப்போ ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பா மாமி. மாமியோட எத்தனையோ காம்போசிஷன்ஸை வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறது பாலாவுடைய ஆசை. அந்த அதுக்காக வந்து I think many people have been singing the compositions. Maybe someday மாமியோட பாட்டை நான் பாடணும்னு ஆசைப்படுறேன். But for now it is remembering Bala with a lot of love. And wherever she is, I'm sure she is full of peace, full of happiness, full of joy. Bala, remembering you very, very fondly.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
அபிராமி கடை கண்கள அபிராமி கடை கண்கள கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்கள. கணப்போதும் நீ சற்றே அமைதி கொள்வாய் மனமே. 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 அப்போது அன்னை நீ அடைந்திடலாம் நிஜமே. அப்போது அன்னை நீ அடைந்திடலாம் நிஜமே. கணபோதும் நீ சற்றே அமைதி கொள்வாய் மனமே. அப்போது அன்னை நீ அடைந்திடலாம் நிஜமே. கணபோதும் நீ சற்றே அமைதி கொள்வாய் மனமே மனமே. ஏ ஏ ஏ ஏ ஏ. ஒரு போதும் ஓய்வில்லாமல் அலைந்து திரிந்திடாமல், ஒரு போதும் ஓய்வில்லாமல் அலைந்து திரிந்திடாமல், ஒரு போதும் ஓய்வில்லாமல் அலைந்து திரிந்திடாமல், ஒரு போதும் ஓய்வில்லாமல் அலைந்து திரிந்திடாமல் திருவடி நிழல் தேடி, திருவடி நிழல் தேடி தித்திக்கும் புகழ் பாடி, திருவடி நிழல் தேடி தித்திக்கும் புகழ் பாடி, திருவடி நிழல் தேடி தித்திக்கும் புகழ் பாடி கணபோதும் நீ சற்றே அமைதி கொள்வாய் மனமே. அப்போது அன்னை நீ அடைந்திடலாம் நிஜமே. கணப்போதும் நீ சற்றே அமைதி கொள்வாய் மனமே. ஏ ஏ.
தயக்கம் என்ன? தயக்கம் என்ன? தாயவள் தூய அன்புனக்கிருக்க இத்தரணியில் வேறென்ன துய நெருங்காதிருக்க. தயக்கம் என்ன? தாயவள் தூய அன்புனக்கிருக்க இத்தரணியில் வேறென்ன துய நெருங்காதிருக்க. கலக்கமென்ன? அன்னை அன்னை ஏ ஏ ஏ ஏ. கலக்கமென்ன? கருணையின் கடலே உன்னோடிருக்க. கலக்கமென்ன? கருணையின் கடலே உன்னோடிருக்க. கலக்கமென்ன? கருணையின் கடலே உன்னோடிருக்க. கலக்கமென்ன? கருணையின் கடலே உன்னோடிருக்க. மயக்கமென்ன நெஞ்சே? மயக்கமென்ன நெஞ்சே? மயக்கமென்ன? பேரருள் ஒளி துணை தொடர்ந்திருக்க. மயக்கமென்ன? பேரருள் ஒளி துணை தொடர்ந்திருக்க. கணப்போதும் நீ சற்றே அமைதி கொள்வாய் மனமே. அப்போதும் அன்னையே அடைந்திடலாம் நிஜமே. கணப்போதும் நீ சற்றே அமைதி கொள்வாய் மனமே. அப்போது அன்னை நீ அடைந்திடலாம் நிஜமே. கணப்போதும் நீ சற்றே அமைதி கொள்வாய் மனமே. மனமே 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 மனமே.